வணக்கம் உறவுகளே. ஆனைக்கோட்டையில வேள்வி. சென்ற வாரம் நாங்கள் பிராம்பற்று பண்டத்தரிப்புன்ற வேள்வியை பற்றி பார்த்திருந்தாங்க. நாங்கள் இது இன்றைக்கு சனிக்கிழமை வேள்வி நடைபெற இருக்குது. எங்கே என்று சொன்னால் anaicoddai Kathavarayar ஆலயம், அதாவது இந்த கல்லுண்டவழி அதால் வரைக்கும் உங்களுக்கு தெரியும். அந்த இடத்துல பார்த்தா பெரிய என்ன ஒரு ஆலயம் உண்டு. அந்த ஆலயத்தில் வருடந்தோறும் இப்படி வேள்வி நடைபெறுகிறது வழமை. அந்த இந்த வருடத்துக்கான வேள்வி பதினோராம் தேதி சனிக்கிழமை நடைபெற இருக்குது. அந்த பத்தாம் தேதி இரவு நாங்கள் அந்த கடா பார்வைக்காக வைக்கின்ற நிகழ்வு தான் வந்திருக்கிறோம். இதில் பல்வேறுபட்ட ஆடுகள் கட்டப்பட்டிருக்கு. இதை நீங்கள் தொடர்ந்து காணொலியில் பார்த்து கொண்டிருக்கலாம். எவ்வாறான ஆடுகள் எப்படியா கட்டப்பட்டிருக்குன்னு சொல்லி. ஆடுகள் பார்த்தா பண்டத்திருப்பில் அளவுக்கு ஆடுகள் இல்லையே இல்லை என்று சொல்லலாம், குறைவு தான். ஆனால் இல்லை என்று சொல்ல இல்லாத அளவுக்கு அந்த வளர்ப்புகள், அந்த சீரான வளர்ப்புகளாகவும் அந்த ஆட்கள் அந்த கதையில பார்க்க தெரியுது, அந்த நல்ல வடிவை வளர்த்திருக்கணும் அப்படி என்று சொல்லி அந்த வளர்ப்புகள் நல்லதா இருக்குதுன்னு சொல்லி இருக்கணும். இல்லை உங்களோட ஆடுகளை பார்த்தாலே தெரியும். இப்படி பார்த்தோம்னு சொன்னா அந்த இந்த குறிப்பிட்ட ஒரு ஆட்கள் அதை தொடர்ந்து தங்களோட என்ன ஒரு பரம்பரையாகவே அதை கட்டி காத்து வருகினும். அந்த காத்தவராயர் அதை வேண்டிய குலதெய்வமாகவும் அதை அந்த வருடம் வருடம் அதற்கு பலியிட வேண்டும் என்று சொல்லி தங்களை வீட்டில் வளர்க்கணும், இப்போ தாங்கள் இல்லாட்டியும் பிள்ளைகள் வளர்ப்பினும் அப்படி என்று சொல்லி அதை வளர்த்து வருகினும். அதில் ஒரு போட்டித்தன்மையும் இருக்குது. இந்த இன்றைய ஆடு பெருசு, இன்றைய ஆடு பெருசு அப்படியான சம்பவங்களும் இருக்குது. அதை கடந்தும் அவை என்னென்று தங்களோட கட்டாயம் அதை பலியிடத்தான் வேண்டும் என்ற மாதிரியான சில சட்டத்திட்டங்கள் இருந்து அப்படி நிறைய நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க. அதை வெட்ட விடாம ஒரு மூன்று நாலு வருஷத்துக்கிட்ட அதை தடை செய்திருந்து அதை விட கூட உதவியில இந்த தடை செய்து பெரிய பெரிய வேள்வி ஆலயங்கள் எல்லாம் வழக்காடி அப்படி இருந்து வழக்காடி பெரிய கோட் கோட்ஸ் எல்லாம் போய் அதை வழக்காடி வென்று இப்போ மறுபடியும் இது ரெண்டும் மூன்றோ நாலு வருஷமாக இப்போ வெட்டினோம். ஆனால் என்னென்றால் ஒரே ஒரு ஆடு மட்டும் அந்த வாசல்லே வெட்டப்படும், மக்கள் பார்க்கலாம். மற்றது ஒரு அடைப்பு பிரதேசத்தில் வச்சு தான் அதை வெட்டுவினும். அப்படி பின்னு காணொலியில பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த தகரம் எல்லாம் அடித்து அதை அடைச்சு எல்லாம் வச்சு தான் அதை வெட்டுவினும். அது ஏனென்று சொன்னா அந்த காணொலி எடுக்கிறது தான் இதுல அந்த முக்கியமான நோக்கமாக அவை கருதினும். இந்த காணொலி எடுக்கக்கூடாது. அந்த ஏனெண்டா இப்போ தெரியும் தானே இல்லை அந்த டிக்டாக்குகள் அப்படியான இப்போ நாங்களும் இப்படி ஒரு யூடியூப்கார பெருசாக இதை போட மாட்டோம். ஏன்னு சொன்னால் அதை இந்த இந்த வயலன்ஸ் கண்டென்ட்ஸ் என்ற ஒரு ரீதியில நாங்கள் போட்டால் அது எங்களுக்கு இந்த விதமான எங்களோட சேனலுக்கே ஒரு ஆபத்தான சட்டத்திலே இருக்கும். அதால் நாங்கள் போடுற யூடியூப்காரர் அதை விரும்ப போடுறையில வேறு வேறு இதுகளில் காணொலி சும்மா ஃபேஸ்புக்கில் அப்படி இப்படி போடுறதால அது இந்த இப்படி அதில் வர்றதால அதை சில பல தடை செய்யலாமோ அப்படியான இதுகள்ன்றதால ஒரு அடைத்த பிரதேசத்தில் தான் தகரத்தால் அடைச்சி அன்றைக்கு போன பார்த்தோம்னா அதுக்கு ஒரு கட்டடமே அமைத்துட்டுன்னு பண்ட தெருப்பில் இந்த ஃப்ளட் போட்டு சுற்றி வர மதில் கட்டி அது ஒரு அரைக்க வச்சு தான் பட்டுற மாதிரியான ஒரு அமைப்பை கட்டி கொண்டு வருகினும். அப்போ எந்த விதத்துலையும் அதை பார்க்கறதுக்கு சந்தர்ப்பம் இல்லை. ஆனால் ஒரே ஒரு ஆடை அந்த வாசல்ல வச்சு அந்த கடவுளுக்கு பலி கொடுக்கப்படும். அப்படி இந்த காணொலி இருக்கிறதா முக்கியமான நோக்கம். அதை இல்லாமல் அதுக்கு வெளியில காணொலி மூலமாக அந்த படங்கள் வெளியில வந்துடும் என்று அப்படியான இதுகளும் இருக்கு. இப்படியான கிராமத்தின் பழமைகள் அப்படியானதுகள் இருக்குதான். இது பலியிட சில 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 சமய ஆட்கள் சொல்லி வேணும், என்ன கூட கோயிலில் இப்படி வெட்டினோம் அப்படி வெட்டினோம், அது அப்படி ஒன்றுமே இல்லை. ஏனென்றா சொன்னால் அது ஒரு இல்லாத ஒன்றை உருவாக்கினதா இல்லை. இப்போ கன இதுகள் இல்லாத ஒன்றை உருவாக்கினோம். ஆனால் இது அப்படி இல்லை, ஒரு இருக்கிற ஒன்று தானே. அது ஒரு எங்களோட சம்பிரதாயங்களும் எங்களோட வாழ்வியல்ல முக்கியமான விஷயங்களாகத்தான் இது இருக்குது. ஏனென்றால் அந்த இரத்தப்பலி என்பது முந்தைய காலத்துல இங்கே மட்டுமில்லை, இந்தியா இப்படியான இடங்கள்லையும் அது இருக்கிறது வளமை. அப்படியா இருந்தா இப்போ பழைய ஆட்கள் சொல்லி என்னன்னு சொன்னா இப்போ இந்த இந்த இதுகளை நிப்பாட்டினா ரோட்டு வழி ரத்தங்களை காண வேண்டி வரும் என்று சும்மா பழைய ஆட்கள் சொல்லிடணும். அது உண்மையாக இருக்கலாம். ஏனென்று சொன்னா இந்த இப்போ இந்த ரத்த பலிகளை எடுக்காட்டி இப்போ இந்த ஆக்சிடென்ட்டுகளோ வால்வெட்டுகளோ அப்படி அப்படியானதுகளும் இருக்கலாம். ரத்தம் காணணும் என்று கடவுள் நினைக்கிறார் என்றால் எந்த வழியாலையும் இருக்கலாம். மனிதங்கள் என்ற உயிர்கள் இப்படி இழக்கலாம் அப்படின்னு பெரிய பெரிய என்ன வயது போன ஆட்கள் அப்படி யோசிக்கிறது வளமை தானே. இப்போ குறிப்பாக போனால் எங்கட ஊர்களில் மற்ற ஆலயங்களுக்கு வர்ற சனத்தை விட இங்கே வர கூட ஏனெண்டா வேறு வேறு ஆட்கள் எல்லாமே இதில் வருவினும். அப்போ ஒரு புராதனமாக இப்பவும் அதை அதை செய்து கொண்டு வருகினும், அதில் பொறுப்பாக இருந்து அவை அதில் செய்து கொண்டு வருகினும். இப்படி தொடர்ந்து நீங்கள் இப்படி எவ்வளவு சன கூட்டங்கள் அப்படி இருக்குன்னு பார்த்தா தெரியும். இல்லை ஆடுகள் எல்லாம் தொடர்ந்து உங்களோட வீடியோவில் காட்டி கொண்டு வருவாங்க. நீங்கள் அதில் தொடர்ந்து பார்த்துட்டு நான் இறுதி காணொலியில் இறுதியில் காணொலியில் சந்திப்போம். என்னப்பா கரண்ட்?
உள்ளுக்கா உள்ளுக்கு கிட்ட கிடா முன்பக்கமாக இருக்கு.
ஓ
நெஞ்சு வழங்கின வடிவா வீட்டுக்கார் வேற இல்லைன்னா இப்போ நாங்கள் அதில் கொண்டே காட்டுதான்.
ஆ
அதான் நானும் சொல்றேன். நான் கொண்ட இது அவற்ற இவற்ற தம்பி தான் அவர் பெருமை நினைக்கிறார். அது அவரை காண இல்லையா?
ஆட்டே அது ரஞ்சன்
தவறான தவறான தம்பின் இந்த நினைக்கிறார். நீங்கள் வெளியே நினைக்கிறார் தோற்று அவற்ற அது இவற்ற எல்லாம் அண்ணன் தம்பி எல்லாம் ஒன்று தான்.
உங்களுக்கு தெரியும்.
ஆமாண்ணே, பார்க்கல.
இதே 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 ஏழு எட்டு வரையும் துவங்குறது தான்.
அது சரி.
அம்மா கண்டா சும்மா ஐயா குழுவாளர்கள் அறிவார். மூன்றும் அங்கே என்ன? ம் இங்கே தள்ளி தள்ளி ரை இங்கே தள்ளி படம் எடுக்கிறோம்.
எல்லா இடம் பார்த்தேன், அந்த இடத்துலையும் பார்த்தேன். ம்
இதில் பாருங்க ஆடெல்லாம் கட்டியிருக்கு அப்படி என்று. இதில் பாருங்க ஒரு ஆட்டுக்கு ஒரு அடுக்கில பதக்கம் போட்டிருக்கு. மூன்று பதக்கம் போட்டு ஆடு விட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் அவையோட தங்களோட ஆட்டுக்கு அப்படி ஒரு அழகை பார்த்து கொண்டிருக்கணும் என்று தான் சொல்ல வேணும்.
ட்ரோன் நல்ல அந்த மாதிரி.
அண்ணா கொடுத்தா இது ரெண்டு லட்சம் ஓட்ட வரும் சார். ஆ அது இது நாங்கள் கொண்டு போகிறோம். நீங்கள் எவ்வளோ ஓடி வைக்கீங்க?
ஏய் என்ன ஐயா
கொண்டு கொண்டு வா. இந்த போன முறை உங்களோட எடுத்த ஆடு நல்ல லாபம் வந்தது. ஆனால் அவன் உங்களை அந்த முடக்கூட அந்த சந்தி விற்கிட்டு நூற்றி தொண்ணூறு கிலோ அதில் வந்தது.
வேற அவன்
இந்த கோமியோட ம் நூறு கொடுத்து போட்டு நீங்கள் காசு வச்சுனீங்க.
நிறைய கணக்கு கொடுத்தாங்க.
மகன் வந்து கொண்டு இல்லாட்டி பட்டு வாங்கி இரவுங்கிற
சரி, என்ன அந்த வீதியோரங்கள்ல இந்த கரண்ட் துண்டா வண்டல்கள் எல்லாம் நிறுத்திருக்கணும். அங்கே மக்கள் கூட்டம் நிறைய வாரதால அவையும் தங்களோட வியாபாரத்தை இதில் கொண்டு வந்து வச்சிருக்கணும். அந்த பொது இடத்துல ஒரு, அதாவது அந்த ஒரு சந்தி மாதிரி ஒரு இதில் வச்சிருக்கணும். அதில் சின்ன பாக்கள் வர்றவ அப்படி பண்ணி சாப்பிடக்கூடிய மாயம் இருக்கும். இப்போ இதோட நாங்கள் அந்த என்ன சொல்றது, அந்த ஆடு பார்க்குற காணொலியை இதோட முடிச்சுட்டு அப்படியே தொடர்ந்து ஒரே காணொலியாக தான் நம்ம கொடுத்துருக்கிறோம். இதோட தொடர்ந்து இப்படி தொடர்ந்து வரும் அது நான் நாளைக்கு அடுத்த நாள் அந்த கோயில் சம்பிரதாயங்கள் அதில் இப்படி தொடர்ந்து காணொலியில் வரும். அப்படி நாங்கள் அந்த கோயில் சம்பிரதாயங்களையும் பார்த்து கொண்டு வருவோம், என்னென்று நடக்குது அப்படி இப்படின்னு சொல்லி. ஆ சரி, அப்போ இதில் பார்த்தோம்னு சொன்னால் ஆடுகளை அழைத்து கொண்டு கோயில் பக்கமாக வந்து கொண்டு இருக்கணும். அது ஒரு வயல் வழியில தான் இது அமைஞ்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், சுத்த ஒரு வயலாக இருக்குது. இதில் ஆடு எல்லாம் ஏற்றி கொண்டு கொண்டு வெறியினம் ஆலயத்தை நோக்கி இப்படி அடுத்தடுத்து நிறைய நிறைய வா இதுகளில் வந்து கொண்டே இருக்கு. நிறைய நான் கொஞ்சம் செல் செல்வதற்கு கொஞ்சம் பிந்தினதால நிறைய ஆடுகள் முதலே வந்துட்டுது. நாங்கள் அங்கே போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு. இதில் ஒரு பெரிய ஒரு புட்டி ஒன்று இருக்கு. இந்த புட்டியில என்னன்னு சொன்னால் அந்த ஆட்கள் எல்லாம் நின்று பார்த்து கொண்டு நிற்கணும். கொஞ்சம் தூரம் எடுத்து இருந்து பார்க்க ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கும் வியூ சொல்லி அப்போ பார்க்க ஒரு நல்லா இருக்கும். அதில் ஆடுகள் இந்த அந்த ரெக்டர் எல்லாம் வந்துருக்கு பாருங்க. இதில் ஒரு ஆடு ஒன்று நிற்கிது. இங்கே இறக்கிட்டின ஆடுகள் கொஞ்சம் வேற பிந்தினதால நான் வேற கொஞ்சம் பிந்திட்டுது. அப்படியே அடுத்தடுத்து இந்த பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு எட்டு டிராக்டர் கிட்ட நிற்கிது. அப்படி நீங்க ஒரு டிராக்டர் ஒன்று நல்ல ஒரு போன முறை பார்த்த மாதிரி ஒரு மணவர சேப்பில் ஒரு அதை விட அந்த மணவரை இல்லை ஒரு சின்ன இதோட வந்தது. அந்த ஆட்டை அந்த டிராக்டர் இன்னும் காணையில நீ வேற நினைக்கிறேன்னு அதை காணொலியில் காட்டுறேன் பார்ப்போம். இப்படி தொடர்ந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். இது சின்ன ஒரு ஆளும் இருக்கிற டிராக்டர்ல ஆள் ஆடுகள் எல்லாம் முறக்க தயாராகி கொண்டிருக்கணும்.
படுப்பும் பரவாயில்லை.
ஒன்றும்
அம்பாடி கிடாரப்ப.
இதில் அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆட்கள் எல்லாம் பார்த்து சுற்றி பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆளும் கலாதியா நிற்கணும் ஆடு நேரம். ஆனால் கொஞ்ச நேரத்தில் தாங்கள் தாங்கள் உயிர் நீக்க புறமென்றதை அவைக்கு விளங்காதென்று நினைக்கிறேன். இது ஆட்களை பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல க்ரௌட் வந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், சுற்று வர எல்லாம் நின்று பார்த்து நிற்கணும், காணொலி எடுத்து கொண்டிருக்கணும். இந்த எல்லாரும் இறக்கி இறக்கி ஆடுகளை கொண்டு போயினும் கோயிலை நோக்கி. ஒவ்வொரு ஊர்களில் ஒவ்வொரு ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கு. அதில் இந்த ஊரில் இதுவும் ஒரு சிறப்பு, பண்டத்தரிப்பில் இப்படியான சிறப்புகள் இருக்கு அப்படின்னு ஒவ்வொரு ஊரில் ஒரு சிறப்பு இருக்கு. இந்த ஒரு டிராக்டரில் ஆடு ஒன்று வந்திருக்கு, பாப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த லவுட் ஸ்பீக்கராக குமித்தி விட்டு கிடக்கு. இதுலேயே அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு லவுட் ஸ்பீக்கர் அங்கால ஒரு லவுட் ஸ்பீக்கர் இருக்கு. அந்த போய் காட்டுறோம் போடுங்க கொஞ்சம். இதில் நான் நினைக்கிறேன் அது ஒரு பதினஞ்சு அடி நீளம் பெறும் போலடக்கு அது உருவாக்கி இருக்கிறேன். அந்த சீரநிலையம் என்று பார்த்து நாங்கள் அது அதை விட இது கொஞ்சம் நீளம் கூட மாதிரி தான் இருந்தது. இதுதான் ஆலயத்தின் முன்பக்கம். ஆக்கள் எல்லாம் அந்த ஆடுகளை விலை பேசிக்கொண்டு இருக்கணும். பட்ட முதலே அந்த கதைச்சு தங்களுக்கு அதை தர சொல்லி அப்படி விரியலை பேசி வாங்குறதுக்கு தயாராகி கொண்டிருக்கணும். இது அந்த கோயிலில் பூசைகள் நடைபெறுகிறது. நான் உள்ளுக்கு செல்ல முடியாத ஒரு தவிர்க்க முடியாத காரணத்தினால உள்ளுக்கு செல்லையில அதால் வழியிலிருந்தே காணொலி எடுத்துக்கொள்கிறோம். நம்ம சொன்ன மாதிரி நம்ம சொல்லியிருந்த நான் அந்த மனவரமாயூர் அமைப்பில் ஒரு கா டிராக்டரில் ஆடு வந்ததை கண்டனான்னு சொல்லி, அதுதான் இந்த ஆடு தான். ஒரு அலங்கரிக்கப்பட்டு இந்த ஆடை கொண்டு வரையினும் ஒரு வேறு மாற்று வ பள்ளியால் வந்திருக்கேன்னு நினைக்கிறேன் நான். என்னென்ற அந்த அந்த வெள்ளாம நிற்கிற டிராக்டர் வளமே கொஞ்சம் நின்றுட்டேன். அப்போ இது மற்ற விடத்தால் நின்று சின்னவரையும் கூட்டிக் கொண்டு தான் போனதை அவரும் ஆடண்டா அவர் விருப்பம் மாதிரி பார்ப்பார். ஆனால் ரோட்டில் போய்க்கெல்லாம் பார்ப்பார். இது கொஞ்சம் அமைப்பு பெருசுன்றதுல அவருக்கு ஆடன்றது டவுட்டாக போயிட்டு தெரியல. இதுதான் அந்த நல்ல ஸ்பீக்கர் சொன்ன பார்த்துக்கு எவ்வளவு நீளம் என்று கடவுளை, ஒரு பதினாலு அடி பதினஞ்சு அடி வரும் போல இருக்கு. அதை விட கூட தெரியல. இந்தா பாருங்கோ எவ்வளவு நீளமா இருக்குன்னு சொல்லி, இதுல நீளம்.
இதை நான் நினைக்கிறேன் இப்படி ஸ்பீக்கர்களை தாங்களாவே அமை அமைச்சிருக்கணும் என்று தான் நினைக்கிறேன். இப்படி சாதாரண ஸ்பீக்கருக்கு மாற்றான ஒரு சைஸில் இருக்கிறதுல இதை அமைச்சிருக்கணும் என்று தான் நினைக்கிறேன். வித்தியாசமான முயற்சிகள், உள்ளூர் விஞ்ஞானிகள் இந்த முயற்சிகள் இதுகள் எல்லாம் உண்மைவற்றிலேயே நிறைய திறமைகள் இருக்கு. அதுகள் என்னென்று சொன்னாங்களை நாங்கள் ஒரு தமிழனா பிறந்ததுலேயே அது ஒரு மலங்கடிக்கப்படுகின்றது ஒரு முக்கிய எனக்கு சொல்ல போவோம். என்னென்று சொன்னால், இப்போ நாங்கள் ஒரு முதல் ஒரு காணொலியில் காட்டியிருந்த நாங்கள் ஒரு பைக்கை ரெண்டு விதமாக ஓடலாம் என்று சொல்லி, ஆனால் அது அந்த அது உண்மையாகவே அது ஒரு பாராட்டக்கூடிய விஷயம். ஆனால் இது எங்களோட அரசாங்கத்தில் அது அங்கீகரிக்கப்படவில்லை. அவர் என்னென்று சொன்னால் அந்த பைக்கை உருமாற்றியுள்ளார் என்ற ஒரு காரணத்தினால அவர் அதை அனுமதிக்கிறார். ஆனால் அவர்கிட்ட உண்மையாக அது ஒரு சிறந்த ஒரு முயற்சி. பட்டிலையும் ஓடலாம், பெட்ரோல்லையும் ஓடலாம், எந்த விதமான ஒரு மாற்றம் இல்லை. ஒரு பட்டி என்ற ஒரு சாமான் மட்டுமே அதுல தெரியுதே தவிர பைக்கில் வேறு ஒன்றுமே தெரியல. ஒரு பட்டன் தான், இங்கால தட்டினா பெட்ரோல், அங்கால தட்டினா பேட்டரி, நடுவில் விட்டா ஓஃப். அப்படியே துல்லியமாக செய்திருந்தவர் ஒரு பல்கலைக்கழக மாணவர், ஒரு முஸ்லீம் மாணவன். ஆனால் அவருக்கு ஒரு அதுக்கான அங்கீகாரம் அவருக்கு கிடைக்கவில்லை. அவர் பெரிய கவலைப்பட்டு சொன்னவர் அந்த எக்ஸிபிஷனில் போய்க்க, தாங்கள் என்னதான் செய்தாலும் தங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்காதென்று. அப்படி நிறைய பேர் இருக்கினும் அதை கொண்டாடுவதற்கு ஆட்கள் இல்லை. இது சொன்னா என்னன்னு சொன்னா இதுதான் அந்த இடம். மாடு வெட்டுற, நான் சொன்ன முதல்ல இந்த அடைச்சி வெட்டுறேன்னு சொல்லி அதுக்கான இடம் தான் இது. இஞ்சாலையில நிறைய பேர் வந்திருக்கணும். இனி அங்கால பூசைகள் எல்லாம் நடந்து கொண்டு இருக்குமென்னு நினைக்கிறேன். நாங்கள் கிட்ட போக முடியாத ஒரு சின்ன ஒரு துறக்கொண்டு இருக்கிறதால அதை கிட்ட நான் போயில இந்தியாவில் நின்று இந்த காணொலியில பதிவேற்றி கொண்டிருக்கிறேன். இப்படி நாங்கள் கொஞ்ச நேரத்தில் இப்படி வலிக்கிட்டோம் ஓரளவு காட்டக்கூடிய கடியா சின்னடா பெற்று அதுகள் இதுகள் எல்லாம் நாங்கள் எங்கிற காணொலியில் போட முடியாது. இந்த பூசைகள் அதுகள் எடுக்கிறவன் எடுத்திருக்கலாம் தான். ஆனால் கொஞ்சம் க்ரௌடும் இருக்கிறதால அதில் எடுக்க முடியலை. மற்றபடி இதோட காணொலியை கிட்ட கிட்ட முடிவு பகுதிக்கு வந்துட்டோம். இப்படி நீங்கள் பாருங்க என்னமா இருக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி இதில் அந்த நான் ஒரு வியூ ஒன்று மேலே ஏறி எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க பார்ப்போம். நான் சொன்னேன் இல்லை அந்த புட்டியில இருந்துலாம் வெடிக்கணும் பார்க்க வித்தியாசமாக காணொலி இருக்குமென்று சொல்லி. அது சென்ற வருஷத்தில் அதில் ஒரு அனுபவம் இருந்தது. அந்த என்ன ஒரு ட்ரோன் எப்படி எடுப்பினுமோ அப்படியான ஒரு வியூ அதில் நான் அதில் ஏறி எடுத்திருந்தேன். நான் அப்புறம் உங்க காட்டுறேன் அந்த காணொலி பின்னுக்கு வரும்.
இது பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த புட்டியிலேருந்து தான் எடுக்கிறோம். பார்த்தீங்கன்னா அப்படி டிராக்டர்ஸ் எல்லாம் இருக்குது, இவ்வளோ வாகனங்கள் எல்லாம் வந்திருக்குன்னு சொல்லி பார்த்தா தெரியுது. பார்க்கவும் ஒரு வித்தியாசமான அழகாக இருக்குது. ஒரு வயல் பிறப்பில் இப்படி ஒரு நடுவில் ஒரு கோயில், அதுவும் ஒரு காவல் தெய்வமாக இருக்கிறது. எங்களுக்கு ஒரு காவலாகத்தான் இருக்கும். இதோட இந்த காணொலியை முடித்துக் கொள்கிறோம். இன்னொரு சுவாரஸ்யமான காணொலியில கெரியா மீட் பண்ணுவோம். நான் த அண்ணன் ஆயிட்டேன் என்ற பிளேலிஸ்ட்டும் கண்டினியூ ஆகி கொண்டிருக்கும். Thank you.